வாங்கண்ணே, நீங்களும் வாய்க்கு ருசியா சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. என் காதலி முடியுமா வச்சது கும்முன்னு இருக்கு. ஒரு அடி அடிக்கீங்களா? என்ன
டேய், இத்தனை புடநாத்துக்கு நடுவில் நீ எப்படா சாப்பிடுற?
இங்க சாப்பிட்டு சாப்பிட்டு பழைய போச்சுண்ணே.
ஆ,
ஹோட்டல்லயே வெளியிலேயே சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, வாமிட் வந்துரும்.
ஏன்?
நாத்தத்தோட நாத்தமா சாப்பிட்டு செட் ஆயிடுச்சு.
அட என்னடா செட்டு, பெரிய சீரியல் செட்டு. டேய் டேய், என்னடா மல்லிகைப்பூ வாசம் வருது? டேய், யாராவது சுமங்கலியா ஒரு பொம்பளை வந்து படுத்திருக்கு?
இந்த பொம்பளை புருஷன் குடிச்சு குடிச்சு குடல் வந்து போச்சு.
ஆ ஆ ஆ,
இப்போ அப்போன்னு இருக்கான். சரி, புருஷனுக்கு முன்னாடி சுமங்கலியா போனோம்னு சூசைடு பண்ணி செத்து போச்சு.
அடடடடா, இந்த அம்மா வல்லவா பெண் குலத்தின் பொன் விளக்கு. சில பொம்பளைங்க இருக்காங்க, புருஷனை பாஸ்டா அனுப்பிட்டு திமுக்கு திமுக்குன்னு லாங் லைஃப் நடத்திட்டு இருக்காங்கடா.
ஆமாண்ணே. என்ன நீங்க எதுக்கு அழுகுறீங்க? அட சொல்லிட்டாளுங்களே. என்ன நீங்க எதுக்கு அழுகுறீங்க? நீங்க எதுக்காக அழணும்? என்ன?
எனக்கு என் பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சு.
ஓஹோ,
என் பிரிவை தாங்க முடியாம இந்த அம்மா மாதிரியே என் பொண்டாட்டி தற்கொலை பண்ணிட்டா.
அதெல்லாம் நூத்துல ஒண்ணுண்ணே. உங்க பொண்டாட்டி இப்படி வருவான்னு என்ன நிச்சயம்?
டேய், என் பொண்டாட்டி பத்தி உனக்கு தெரியுமாடா? ராமர் பொண்டாட்டி சீதை மாதிரி, கோவலன் பொண்டாட்டி கண்ணகி மாதிரி. ஏடா மினிஸ்டர் தான் போயிட்டாரல்ல, என்ன அனுப்ப வேண்டியதாடா நாய.
சரி, இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் நான் அனுப்பலாம் தான். நான் மனுஷன் கிடையாது. நாளைக்கு நைட்டு ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு போறோம்.
நீ எதுக்கு வர்ற?
ஐயாயிரம் கொடுக்கணும்ல, ரெண்டு பேரும் மாறு வேஷத்துல போறோம்.
சரி, எப்படியோ போறோம்.
இவருங்க பாத்துக்கோங்க, லாண்டரியில துணியை ஓசி வாங்கிட்டு வந்திருக்கேன், கிழிச்சு விடாதீங்க, ஜாக்கிரதை.
எப்படியோ இந்த பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அதுவும் வெளிநாட்டு மாப்பிள்ளை கிடைச்சிருக்குன்னா பெரிய விஷயம்.
அது சரி, பொண்ணை உட்கார வச்சு ஏன் பேசிட்டு இருக்கோம்? ராகால வரதுக்கு முன்னாடி மாப்பிள்ளைய வர சொல்லுங்க.
அதோ மாப்பிள்ளை வராரே.
High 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 high.
என்ன பொண்ணு யாரும் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமாண்ணே.
என் ஒய்ஃபுடா. டேய், சிரிச்சின்னா வாயை கிழிச்சு போடுவேன்.
பின்ன என்ன, என் பொண்டாட்டி சீதே கண்ணைன்னு சொன்னீங்க.
அது அந்த டைம்ல நான் சொல்லிவிட்டேன். அவளை டேய், இந்த மாதிரி நேரத்துல வெயிட் பண்ண கூடாது, வேற வேற மேட்டர் எல்லாம் நடந்து போயிடும்.
இருங்க, வெயிட் பண்ணுவோம்.
High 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 high.
என்னடா ஒரு கருப்பு சேடோ கிராஸ் ஆகுது.
அதான் என்ன நடக்கும் பாத்துருவோம்.
கம்முடா.
டக்குன்னு மாலையை மாத்திக்கிட்டு தாலியை கட்டுங்க.
நிறுத்துங்க, எனக்கு என் புருஷன் ஞாபகம் வந்துருச்சு. இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்ல.
Shame shame shame. என்னையா கண்ட்ரி இது? நான் எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணி என் வாழ்க்கையை போனாலும் பரவாயில்லன்னு இவளுக்கு மறுவாழ்வு கொடுக்கலான்னு நான் சவுதி அரேபியால இருந்து வந்திருக்கிறேன். இப்ப மாட்டேங்கிறாளே, என்னையா நியாயம் எடுத்து சொல்லுங்கய்யா.
இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் என்னம்மா கழுத்தை நீட்டு.
ஏய், ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். ஏயா, எங்க கல்யாணம் நடக்குது, வாய்க்கு ருசியா சோறு திங்கலாம்னு அலையறீங்களே, நீங்க எல்லாம் பெரிய மனுஷங்களா? டேய் நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், உனக்கு ஒரு வாழ்க்கையே கிடையாது, மறு வாழ்க்கை நீ குடுக்கறியா? எந்த மேல பாடுறா நீ.
யாரா நீ? ஐயோ, காண்டவராயன் ஆவியா வந்துட்டான்.
ஐயோ ஆவியா!
இவருங்க ரெண்டு பேரையும் ஆவின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இங்க இருந்து ஓடிடுவோம்.
அட போடா, என் சொந்த ட்ரெஸ்ல வந்திருந்தாலாவது என் பொண்டாட்டி புள்ளை என்கிட்ட பேசியிருக்கு, அதே கெடுத்து புட்டியாடா போன பையல.
வயர் நிறைய சாப்பிடுங்க மாமா. மாமா, என் புருஷன் ஆவியா வந்ததுல இருந்து எனக்கு ஒரே பயமா இருக்கு. நான் உன்னை கட்டிக்க மாட்டேன்.
உனக்கு பூவும் பொட்டு வைக்காம நான் தூங்க மாட்டேன், நீ கவலைப்படாத. ஆவிய வரட்ட என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நீ குழம்பு ஊத்து.
மீன் நல்லா இருக்கா மாமா?
இது என்ன மீன்? ஐஸ்ல வச்ச மீன். சவுதி அரேபியாவுல நான் சாப்பிடாத மீனா?
ஏண்டா வாயில வச்சா வழுக்குமாடா விளக்கண்ண வாயா? ஏண்டா டேய், சவுதி அரேபியா எந்த பக்கம் இருக்குன்னு தெரியுமாடா?
ஆவி ஆவி ஆவி.
வாடா வாடா, ஆ வா. துப்புடா, துப்பு துப்பு.
என்னங்க நீங்க ஆவி இல்லைங்களா?
யாரடி ஆவி? ஆவியாவது காவியாவது. நீ பணத்துக்கு ஆசைப்பட்ட, லம்பா ஒரு அமௌண்ட் கிடைக்குதே, நான் மூணு நாள் மூச்சை புடிச்சிருந்தேன். அதுக்குள்ள கண்ட நாயெல்லாம் உள்ள நுழைஞ்சிருச்சே.
திட்டாதீங்க, அவர் என் தாய் மாமன்.
என்ன தாய் மாமன் நாய் மாமன்னு எனக்கு தெரியாம இவன் எப்படி பொத்துட்டு வந்தான்? யாரா நீ?
நாடி ஜோசியம் பார்த்தேன், அதுல இவங்க அம்மாவும் நானும் ஒண்ணு விட்ட அக்கா தம்பி.
என்ன ஒண்ணு விட்டு ரெண்டு விட்டு எங்க போய் பீடி சோசியம் பார்த்தேன்? அவங்க அம்மா கலர் என்ன, ஓ கலர் என்ன, கொஞ்சமாவது ஒட்டுமாடா? டேய் இந்த பார், நக்கறான் பாரு, வெளிப்படா போ, வெளி போயிரு.
Take this policy. இங்க நடந்ததெல்லாம் நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ம்
ம், வா கேக்குறேன்.
டேய், நான் துரத்தன எதுக்கு நீ உள்ள கூட்டி வர்ற?
என்ன இருந்தாலும் வீட்டுக்கு வந்த விருந்தாடியை துரத்தக்கூடாது.
விருந்தாளியா? இது பெருச்சாளி, விருந்து சாப்பிடுற வாயாது. முன்ன பின்ன தெரியாது இவனுக்கு என்ன நீ சப்போர்ட்?
வந்தாரை வாழ வைக்கும் நாடுனே நம்ம நாடு.
அது நல்லவங்களுக்கு மட்டும், இந்த களவாணி பயலுக்கு அல்ல.
இவனை துரத்துனா இவங்க நாட்டுக்காரங்க நம்மளை என்ன நினைப்பாங்க?
நாடா எங்க இது? எந்த நாடு? பூகோளத்துல இல்லாத நாடு இது. எங்கேயோ காட்டுக்குள்ள இருந்து வந்துருக்குடா.
சரி சரி, தங்க வைங்க.
டேய், இவனை தங்க வச்சா திங்கிற சோத்துல மண்ணை போட்டுருவான், தூங்கும் போது கல்ல தூக்கி போட்டுருவான்.
அப்ப தங்க வைக்க மாட்டீங்க.
ஒரு செகண்ட் இங்க கூடாது.
இன்னையில இருந்து என் வீட்டுல தங்கிக்க.
ம்
நான் என்னென்ன பொருள் யூஸ் பண்றேனோ அதை பூரா யூஸ் பண்ணிக்க.
ம்.
இத சவாலா ஏத்துக்க.
சவாலுக்கு சவால்.
வா.
டேய், ஆப்பிரிக்கா காடு ஃப்ரீயா இருக்கு, ரெண்டு பேரும் போய் சேர்ந்துக்குங்க.
ம்.
யார் அவ?
தாய் மாமன்.
யாரு?
மாமன்.
மாமன் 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 இனிமே மாமன்.
வேண்டாங்க, அடிக்காதீங்க.